ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்றும் ஈரான் மொத்தம் நூற்று எண்பது ஏவுகணைகளை பாய்ச்சியதாக இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது. அவற்றில் பெரும் பகுதி இடைமறிக்கப்பட்டு விட்டதாகவும் யாருக்கும் பெரிய காயம் இல்லை என்றும் பொதுமக்கள் காப்பறைகளில் இருந்து வெளியே வரலாம் என இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறினர். இதனிடையே ஈரானுக்கு கொடுக்கும் பதிலடி மோசமாக இருக்கும் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. ஈரான் மீது எப்போது எப்படி பதிலடி தாக்குதல் நடத்தப்படும் என்பதை இஸ்ரேல் தீர்மானிக்கும் என இஸ்ரேலின் ஐக்கிய நாட்டு நிறுவன தூதர் டேனி டேனோன் கூறியிருக்கிறார். ஈரானின் அந்த தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க இஸ்ரேலில் சுமார் பத்து மில்லியன் மக்கள் வெடிகுண்டு காப்பறைகளுக்குள் நுழையும் சூழ்நிலை ஏற்பட்டது. இஸ்ரேலின் ஆற்றலை சோதித்து பார்க்க வேண்டும் என்றும் ஆற்றல் என்ன என்பதை இஸ்ரேல் கடந்த காலங்களில் நிரூபித்துள்ளது, அதனை மீண்டும் நிரூபிக்கும் என்றார் டேனி. போரை தீவிரமாக்கும் எண்ணம் இல்லை, ஆனால் பொதுமக்கள் தாக்கப்படுவதை பார்த்து கொண்டு ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியாது என்றும் அவர் சொன்னார். இதனிடையே ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதல் மத்திய கிழக்கில் பெரும் போராக மாறி எண்ணெய் எரிபொருள் விநியோகத்தில் இடையூறு செய்துவிடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.